ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டின் குரோதி வருஷ பொது பலன்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த வருடத்தில் சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2024 ஆண்டு பிறக்கிறது. ஆனால் 13ஆம் தேதி இரவு 8:20 மணிக்கே சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு உச்சம் அடைகின்றார். அதாவது அஸ்வினி 1ஆம் பாதம் சாரத்திலே வருகின்றார். அன்றே புது வருடம் பிறந்து விட்டதாக தான் கணக்கு. அந்த குரோதி வருட பலன்கள் பொதுவாக 12 ராசிக்கும் 12 லக்னங்களுக்கும், அதாவது மேஷராசியும் சரி மேஷ லக்னம் சரி, பலன்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். பொதுவாக எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். சோபக்கிரதனுடைய 37ஆம் ஆண்டு முடிந்து 38வது ஆண்டாக குரோதி வருஷம் பிறக்கிறது. அந்த வகையிலே இந்த குரோதி ஆண்டில் மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கிறது. அதை தவிர எந்த விதமான பெயர்ச்சி பலன்களும் இல்லை. எல்லா விதமான கிரக சேர்க்கை பொதுவாக சனி, ராகு, கேது, குருவினுடைய முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த குரோதி வருடத்தினுடைய பொது பலன்களை 12 ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து நீங்கள் பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களெல்லாம் மிக விரைவிலே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் சுருக்கமாகும். நாம் இப்பொழுது 12 ராசிக்கும் உண்டான பலன்களை பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருட பலன்கள் எப்படி என்பதை பார்க்கலாம். இந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கும். கடந்த காலத்தில் இருந்த வீண் விரய செலவுகள், தேவையில்லாமல் அலைச்சல்கள், உழைப்புகள், வீணான போன காரியங்கள் அத்தனையுமே நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு வட்டியும் முதலுமாக மிக பெரிய வெற்றியும் பொருளாதார எழுச்சியும் உடல் ஆரோக்கியம், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சகல விதமான சௌபாகியமும் கட்டாயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதுதான் இந்த புத்தாண்டு பலன்கள் நீங்கள் உங்களுக்கு தெரிவிக்கின்ற மிக முக்கியமான விஷயங்களாகும். குறிப்பாக உடல் ஆரோக்கியம் கடந்த காலத்தில் இருந்த தொந்தரவுகள் நிச்சயமாக இருக்காது. உங்களுக்கும் சரி உங்கள் தாயாருக்கும் சரி சகல விதமான நன்மைகளும் சௌபாகியங்களும் கட்டாயம் உண்டாகும். மூத்த சகோதர வகையில் பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. அவருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். அதற்காக நீங்கள் கடன்பட நேரலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பலர் செய்கின்ற வேலையை விட்டுவிட்டு புதிய தொழிலுக்கு வரலாம். புதிய தொழிலில் நிச்சயமாக இளைஞர்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ஏற்கனவே சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் வேகமும் பொருளாதார வளர்ச்சியும் கட்டாயம் உண்டாகும். தொழிலை சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை தொழிலை விஸ்தீரம் செய்யலாம். அது அவரவர் தகுதிக்கேற்றாற்போல் உள்ளூர்களோ வெளியூர்களிலோ வெளி மாநிலங்களிலோ வெளிநாடுகளிலும் கூட அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அற்புதமாக உள்ளது. புதிதாக தொழில் செய்கின்றவர்களுக்கு மிக அற்புதமான ஓப்பனிங், அதாவது அற்புதமான ஆரம்பம் கட்டாயம் உண்டாகும். நீங்கள் நிச்சயமாக தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரலாம். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் இந்த புத்தாண்டில் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியங்கள் கட்டாயம் கூடி வரும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளர்ச்சியிலும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. மனதில் உள்ள கவலைகள் முற்றிலுமாக நீங்கி உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். பிள்ளைகளுக்காக பலர் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகலாம். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். குடும்ப தேவைக்காகவும் கடன்கள் உண்டாகும். பலர் குடும்பத்தை விட்டு வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ வேலைக்காகவோ படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ பிரிய நேரிடலாம். அது தற்காலிகமான பிரிவாக அமையலாம். திரைப்படத்துறையில் சேர்ந்தவர்கள் வாய்ப்புக்காக காத்திருந்த பலர் புதிய இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்கள் கிடைத்த வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு பெரிய அளவிலே கட்டாயம் முன்னுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக உள்ளது. தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் எல்லா விதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. கடந்த காலத்தில் தந்தைக்கு ஏற்பட்ட இழப்புகளும் சங்கடங்களும் பொருளாதார நலிவுகளும் இந்த ஆண்டு முற்றிலுமாக விலகி உங்களுடைய இளையவர்களாக இருந்தால் உங்களுடைய யோகத்தால் தந்தை மிக பெரிய உயர்ந்த நிலைமையை அடையக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அற்புதமாக உள்ளது. தந்தையின் மூலமாக பலருக்கு சொத்து சுகங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அல்லது தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்கள் தந்தை இல்லாதவர்களுக்கு தந்தை ஸ்தானத்தில் உள்ள பெரியவர்கள் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் உண்டாகும். புனித யாத்திரை போகக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகும். அதாவது கங்கை, யமுனை, காவேரி, கயா போன்ற புனித ஸ்தலங்களுக்கு இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அவர்கள் மத சம்பந்தப்பட்ட புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதன் மூலமாக நீண்ட நாட்கள் கனவுகளும் கட்டாயம் நிறைவேறும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலர் ட்ரஸ்டி போல அமைப்பை உருவாக்கி பெரிய அளவிலே தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கட்டாயம் உருவாகும். மிக யோகமான தசா புத்தி நடப்பவர்களுக்கு மிகப்பெரிய சொத்து சேர்க்கை வாங்கக்கூடிய அமைப்புகளும் உண்டாகும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு அவரவர் வயதிற்கு ஏற்றாற்போல் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் எண்ணிய எண்ணங்கள் பூர்ணமாக ஈடேறும். அது பொருளாதார துறையாக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியம், பேர் புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகளும் பலருக்கு இடமாற்றங்களும் உண்டாகும். அரசாங்க துறையில் அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் யோகங்களும் பல வகையான பட்டம் பதவிகளும் எதிர்காலத்தில் இந்த வருடமே கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே இந்த புத்தாண்டு பலன் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்கும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் இதை கட்டாயம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை அடைபடுவதற்குண்டான வருமானங்கள் உங்களுக்கு பெருகும். அதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு கடன்களை நீங்கள் முற்றிலுமாக அகற்றிவிடலாம்.
வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக நீங்கள் விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். அது சொந்த தொழில் செய்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, அரசாங்க உத்தியோகம், தனியார் உத்தியோகம் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை கட்டாயம் தெய்வத்தினுடைய அருள் மூலமாக கிடைக்கும். அதை சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெளிநாடுகளுக்கு செல்ல படிப்புகளுக்கோ தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ செய்கின்றவருடைய உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் இந்த வருடம் பூர்த்தியாக நிறைவேறும். அங்கே வெளி நாடுகளிலே வசிக்கக்கூடிய மக்களுக்கு அங்கேயே உரிமை, குடியுரிமை, அந்த நாட்டினுடைய குடிமக்களாக வாழ்வதற்குண்டான உரிமைகளும் கிடைக்கும். அங்கே அவர்கள் சகல வசதியோடு வாழக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் கிடைக்கும். அங்கே தொழில் செய்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, வேலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கடந்த காலத்தில் பட்ட கஷ்டங்களும் சங்கடங்களும் நிச்சயமாக இருக்காது. உடல் உபாதை, சீதோஷ்ண நிலை போன்ற பிரச்சனை எல்லாம், உடல் பாதிப்பு, உள்ள பாதிப்பெல்லாம் இருப்பவர்களுக்கெல்லாம் இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது. இனி போகக்கூடியவர்களுக்கும் அப்படிப்பட்ட எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் போகின்ற காரியம் முழு அளவிலே அங்கே வெற்றி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. இங்கே பிரிந்திருந்த உங்களுடைய குடும்பம் இங்கிருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இங்கிருப்பவர்கள் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அவர்கள் போன காரியம் முழுமையாக முடித்துக்கொண்டு திரும்புவார்கள். அங்கே வசிப்பவர்களும் சுகமாகவும் சௌரியமாகவும் வசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு முதலிலே சொன்னது போல தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். புனித யாத்திரைகளும் உண்டாகும். குறிப்பாக கடந்த காலத்தில் இருந்த போல கணவன் மனைக்குள் இருந்த பொருளாதார சிக்கல், உடல்நலிவு, சங்கடங்களெல்லாம் முற்றிலுமாக மாறி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து அற்புதமான முறையிலே ஒருவர் ஒருவரோடு புரிந்து கொண்டு அற்புதமான முறையிலே சுகமான முறையிலே வாழ ஆரம்பிப்பீர்கள். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கடந்த காலத்தில் தள்ளி தள்ளி ஏதோ ஒரு காரணத்திற்காக தள்ளி தள்ளி போனது. குறிப்பாக குரு பகவான் 12 இருந்தது ஒரு காரணமாக அமையும். இப்பொழுது அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த புத்தாண்டில் இருக்காது. சிறிய முயற்சியிலே அற்புதமான முறையிலே திருமண பாக்கியங்கள் பூர்ணமாக முடியும். பலர் சொத்து வைத்திருந்தும் அதை விற்க முடியாமல் தவித்திருந்தவர்களுக்கு, குறைச்சலான விலையை கேட்பவர்களுக்கெல்லாம் இவ்வளவு உயர்ந்த இடத்தை இவ்வளவு குறைச்சலான விலைக்கு கேட்கின்றார்களே என்று சங்கடப்பட்டவர்களுக்கெல்லாம் நீங்கள் நினைத்த விலையிலும் மார்க்கெட்டிலே போகக்கூடிய விலையை காட்டிலும் கூடுதலான விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டு. பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள் கிடைப்பதற்கும் பாக்கியங்கள் உண்டாகும். அப்படிப்பட்டவர்களெல்லாம் அதை வைத்துக்கொண்டு எதிர்கால நலனுக்காக அந்த சொத்தை பல மடங்காக ஆக்கிக் கொள்வதற்கு வாய்ப்புகள் மிக பிரகாசமான முறையில் உள்ளது. குறிப்பாக தொழிலதிபர்களுக்கு மிக பெரிய ஏற்றமான மாதமாகும், ஏற்றமான வருடங்களாக அமையும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆக ஒட்டுமொத்தமான இந்த புத்தாண்டு பலன்களை ஆராய்ச்சி செய்யும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு யோகம், வெற்றி, செல்வம், செல்வாக்கு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, திருமணம் தடையெல்லாம் நீங்கி அற்புதமான முறையிலே திருமணம், குழந்தை பாக்கியம் என்று சகலவிதமான தெய்வ கடாட்சத்துடன் சகலவிதமான நன்மைகள் கட்டாயம் காத்திருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு இந்த தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை முழுமையாக நீங்கள் கட்டாயம் அனுபவிப்பீர்கள். ஒவ்வொரு மாதம் என்ன எப்படியெல்லாம் நடக்கும் என்பதை நம் மாத பலன்களில் மிகவும் விரிவாக விளக்கமாக பார்த்து கொள்ளலாம். பொதுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கும் ரிஷபலக்னக்காரர்களுக்கும் இந்த புத்தாண்டு பலன் யோக பலன்களாக கட்டாயம் அமையும் என்பது புத்தாண்டு பலன்கள் தெரிவிக்கின்ற அற்புதமான பலன்களாகும். நன்றி, வணக்கம்.